ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் சின்ன கதை தான், எல்லாருக்கும் பிடிச்ச கதை தான், நீங்கள் நிறைய படித்த கதை தான், கேட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்க, சின்ன பிள்ளைகள்லாம் கேட்டிருப்பீங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். காட்டில் ஒரு நாய் வந்து படுத்து கிடக்கும்போது அந்த நேரம் பார்த்து ஒரு சிங்கம் வர்றதை அந்த நாய் பார்த்துருச்சு. இந்த நாய் பார்த்ததுக்கப்புறம் தன்னை காப்பாற்றிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணுச்சு, பக்கத்தில் இருக்கிற எலும்பு துண்டுகளை போட்டு வச்சுக்கிட்டு, ரொம்ப பசியாக இருக்குது, ஒரு சிங்கம் சாப்பிட்டுட்டேன், இன்னொரு சிங்கம் தேடி பார்த்துட்டு இருக்கிறேன், கிடைக்க மாட்டேங்குது, இன்னொரு சிங்கம் வந்துச்சு அப்படின்னாக்கா அதையும் அடித்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த சிங்கம் என்ன ஆகிப்போச்சு, பயந்துட்டு, ஆஹா இந்த நாய் ஏற்கனவே ஒரு சிங்கத்தை சாப்பிட்டுட்டு ஒரே எலும்பாக கிடக்குது, அடுத்து நம்ம போனோம்னா நம்மளையும் அடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிங்கம் பயந்து போயிடுச்சு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மரத்து மேலே இருந்த குரங்கு என்ன போயிடுச்சு, ஓ நீ இப்படி ஒரு தந்திரம் பண்ணுறியா, இரு அப்படின்னு சொல்லிவிட்டு நான் போய் சிங்கத்துக்கிட்ட போயிட்டு நான் இதெல்லாம் சொன்னேன்னா சிங்கம் என் மேலே எனக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால என்ன பண்ணுச்சு, இது சிங்கத்தை தேடி போய் சிங்கத்திட்ட அந்த மாதிரி சொல்லிருச்சு. அந்த மாதிரி அது ஒன்றும் இது பண்ணலை, எந்த ஒரு சிங்கத்தையும் திங்கலை, அது பக்கத்தில் இருந்த எலும்புகளை போட்டிருந்தது, அதனால தான் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பயந்த மாதிரி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி உடனே இதுக்கு இந்த குரங்கை முதுகில் ஏற்றிக்கிட்டு இந்த சிங்கம் வந்து நாய்க்கிட்ட வரும்பொழுது இந்த நாய்க்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுது. ஸோ அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ணோம், இந்த குரங்கை வந்து சிங்கத்தை கூட்டிகிட்டு வர சொல்லி அனுப்பிச்சி விட்டேன், இந்த முட்டாள் குரங்கு இன்ன வரைக்கும் ஏன் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி சத்தமாக இது பேசின உடனே இந்த சிங்கம், ஓ இந்த குரங்கை வச்சு தான் நம்மளை பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரங்கை ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு சிங்கம் தலை தெறிக்க ஓடிச்சான். இதுலேருந்து இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வேலை பார்க்குற இடத்துல இந்த மாதிரி குரங்குகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ நம்ம தான் நம்மளோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நம்ம அந்த இடத்த தக்க வச்சுக்கணும். இதுதான் இந்த கதையோட டீட்டெயில்ஸ். கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம 30,000 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணியிருக்கோம். இன்ன வரைக்கும் நமக்கு மானிடேஷன் கிடைக்கல, ஏன்னா ரீயூஸ் கண்டென்ட்னால நவம்பர் மாதம் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அதை உங்களோட தான் நான் செலிப்ரேஷன் பண்ணுவேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.